எப்படியோ இஸ்லாமியர் வீட்டுக்குள்ள வட்டி வந்துடணும். அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப நம்ம அந்த அந்த மாதிரி கடன் வாங்கியோ இல்ல மற்ற மாதிரி ஏதாவது ஒரு சம்பாத்தியத்திலேயோ ஒரு பங்கு விழுந்தாலும் இந்த ஆறு பங்கு குர்பானியும் டோட்டல் அவுட். நம்ம நல்ல மைண்ட்ல சேர்த்துக்கிட்டு அந்த பங்கு எங்க கம்மியா கொடுக்குறாங்களோ அங்கே போய் சேரணும்னு இல்லை. நம்ம கொடுப்பது எதுக்கு? யா அல்லாஹ், கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயுளில் நூறு ஒரே ஒரு ஹஜ் தான் செஞ்சாங்க. அது வெள்ளிக்கிழமை தான். இன்ஷால்லா அடுத்த வாரம் அரஃபா தினத்தை கொண்டு வரும்போது அதை நம்ம இன்ஷால்லா பார்ப்போம். வெள்ளிக்கிழமை தான் உங்களுக்கு ஹஜ் அக்பர் தான் நடந்துச்சு. ஹஜ்ஜத்துல் விதாங்கிறது வெள்ளிக்கிழமை வந்தது. அந்த ஹஜ்ஜில் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நூறு ஒட்டகங்களை கொண்டு வர, அலி ரலியல்லாஹு தஆலா கொண்டு வர அறுபத்தி மூணு ஒட்டகங்களை தன்னுடைய கரத்தால் அறுத்தாங்க. அறுபத்தி மூணு ஒட்டகம் அறுக்கிறதுனா சாதாரணமா அறுத்தாங்க. மிச்சம் உள்ள முப்பத்தி ஏழு ஒட்டகத்தையும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையில கொடுத்து, அந்த கொடுத்து என்ன சொன்னாங்க, நீங்க வந்து என்னுடைய உம்மத்துகளுக்காக நீங்க வந்து குர்பானி கொடுங்கன்ட்டாங்க. ஆல்ரெடி நம்ம குர்பானி கொடுக்கப்பட்ட உம்மத்துகள், நம்மளுக்கு ஆல்ரெடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருவாயால கொடுக்கப்பட்ட உம்மத்துகள் நம்ம. அப்ப அதை நாம எப்படி நம்ம நன்றி